வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றவர்களுக்கு தங்களை தற்காத்து கொள்வதற்கும் தங்களுடைய வளர்ச்சியை காத்து கொள்வதற்கும் என்ன எளிய பரிகாரம் வீட்டில் செய்யலாம் என்பதே இந்த பதிவின் நோக்கமாகும். இப்போ ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி, கண்ணுக்கு புலப்படாத ஏதோ ஒரு விஷயத்தால் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதாக சிலருக்கு சில அறிகுறிகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். அதுதான் வந்து ஏதோ ஒரு விஷயம் தனக்கு பின்னிருந்து யாரோ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்படி இருக்கின்றவர்கள் தங்களை காத்து கொள்வதற்கு ஒரு எளிய பரிகாரமாக இந்த பதிவின் நோக்கம் இருக்கிறது. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு ஆகாச கருட கிழங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த ஆகாச கருட கிழங்கிற்கு இன்னொரு பெயர் பேய் சீந்தல் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. சாகா மூலி, அதாவது எந்த தருணத்திலும் அது சாகாமல் மீண்டும் மீண்டும் வளரக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த மூலிகை இந்த கிழங்கு. இதற்கு கருடக்கிழங்கு என்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. இப்போ நீங்கள் திரையில் பார்க்கறது எல்லாமே இந்த ஆகாச கருடக்கிழங்கு தான். இந்த கிழங்கிற்கு தண்ணீர் எதுவுமே தேவையில்லை, மண்ணு கூட தேவையில்லை. இந்த கிழங்கை நீங்கள் உங்களுடைய தலைவாசலில் கட்டி வச்சிங்கன்னா அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற ஈரப்பதத்தை வாங்கி கொண்டு தானாகவே இதிலிருந்து இலைகள் வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த இந்த ஆகாச கருடக்கிழங்கு இந்த பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் ஒரு வீட்டில் இருந்தால் அவர்களை தாக்குவதற்கு எதிரிகளால் அனுப்பப்பட்ட இந்த விஷயங்கள் அவர்களை தாக்குவதற்கு முன்பாக தன்னுடைய உயிரை தந்து அது மாண்டு போகும். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தது இந்த ஆகாச கருடக்கிழங்கு. இந்த கிழங்கு என்ன பண்ணும், தானாகவே முளைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது. இந்த கிழங்கு வந்து ஒருவேளை இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களை தாக்குவதற்கு வந்தால் அது வந்து தானாகவே சுருங்கி அது கருத்து ஒன்றுமே இல்லாமல் அது போயிடும். அப்படி போய்விட்டால் உங்களை தாக்க வந்த ஏதோ ஒரு பலமான விஷயத்திற்கு இந்த கிழங்கு தன்னுடைய உயிரை தந்து மாண்டு போயிருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆகாச கருடன். அந்த கிழங்கிலிருந்து வந்திருக்க இலைகள். இந்த இலைகள் பார்க்கறதுக்கு கோவை இலைகள் மாதிரி இருக்கும். இதற்கு கொல்லன் கோவை என்ற பெயரும் இருக்கின்றது.
இந்த கிழங்கை நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தண்ணிலையும் கழுவிடுங்க. இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு வெள்ளிக்கிழமை இதை வந்து உங்களுடைய தலைவாசலில் கட்டி வச்சிருங்க. வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். எப்படிப்பட்ட எதிரிகளின் பாதிப்பாக இருந்தாலும், மந்திர தந்திரங்களால் உங்களை அழிக்க நினைக்கின்ற ஒரு மாந்திரிகமாக இருந்தாலும், இந்த கிழங்கு தன்னுடைய ஆற்றலை கொண்டு அந்த வீட்டில் இருப்பவர்களை காப்பாற்றும். இதை கட்டி வச்சிட்டிங்கனாலே எதிரிகள் ஏதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை தர வேண்டும் என்று நினைத்து ஏதாவது செய்தால் அந்த வினைகள் இந்த கிழங்கை தாண்டி வீட்டிற்குள் வர முடியாது. இந்த கிழங்கு என்ன பண்ணும்? சாகா மூலிகை. அப்படிப்பட்ட கிழங்கு அப்படியே கருத்து சுருங்கி போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கிழங்கு உங்களை அழிக்க வந்த ஏதோ ஒரு சக்திக்கு முன்னால் போரிட்டு மாண்டு போயிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நீங்கள் மீண்டும் இன்னொரு கிழங்கை நீங்கள் இதே முறையில் நல்ல தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் தண்ணிலையும் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு மீ தலைவாசலில் கட்டி வையுங்கள். பெரிய பெரிய மந்திரம் தந்திரங்கள் தெரிந்தவர்களிடம் சென்று சிக்கிக்கொண்டு படாத பாடு படுவதை விட இந்த ஆகாச கருடனை நம்பி நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய உடல் நலத்தையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.